வணக்கம் தேனி பாராளுமன்ற வாக்காளர் பெருமக்களே, மீண்டும் உங்களை ஒரு முறை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தேனி மைண்ட் வைஸ் சேனல் சார்பாக உங்களை வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்க போவது தேனி மாவட்ட வேட்பாளர்கள் யார் யார், அவர்கள் எந்த அவங்களோட சொந்த ஊர் மற்றும் தேனியின் ஓட்டு இந்த பாராளுமன்றத்தை தீர்மானிக்க போகிறது கட்சி ஓட்டா, ஜாதி ரீதியான அடிப்படையில் ஓட்டா, அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் அலசி பார்க்க போகிறோம். இப்போ தேனியில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து வயசுக்கு மூத்தவர்னா அண்ணன் EVKS Elangovan அவர்கள். அவர் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தை சேர்ந்தவர். அண்ணன் ரவீந்திரநாத் குமார் அவர்கள் வந்து ஐயா பன்னீர்செல்வம் துணை முதலமைச்சர் அவர்களுடைய பையன் பெரியகுளத்தை சொந்த ஊராக கொண்டவர். அடுத்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த அண்ணன் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் NTPடியை சேர்ந்தவர். மற்றும் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த அண்ணன் சாகுல் அவர்கள் நமது தேனி மாவட்டம் கம்பம் பகுதியைச் சேர்ந்தவர். மற்றும் மக்கள் நீதி மையத்தின் வேட்பாளர் அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்கள், அவர்கள் வந்து சொந்த ஊர் போடி ஏரியா. அப்படின்னும் போது இப்போ முக்கியமான ஒரு 5 வேட்பாளர்களில் 4 வேட்பாளர்கள் நம்ம மண்ணின் மைந்தர்கள். இப்போ வந்து என்ன பண்ண போறோம்னா, தேனியில் மொத்தம் ஓட்டர்ஸ் வந்து ஒரு 10 தோராயமாக 10,75,000 ஓட்டர்ஸ் இருக்காங்க. அதை புது ஃப்ரெஷ்ஷாக ஓட் போடுறாங்கல்ல, அவங்களோட ஓட்டர் வந்து குறைச்சி வச்சாலும் ஒரு ஆவரேஜ் 2 லட்சம் ஓட்டு வச்சுருக்கோம். தோராயமாக சொல்கிறோம் இருக்கும். இந்த 2 லட்சம் பேர் இந்த தேனி மாவட்டத்தில் வந்து யார் வந்து வெற்றி வேட்பாளர் தீர்மானிக்க போகிறதுல 60% பங்கு வகிக்கிறாங்க. நம்ம ஒரு ஆவரேஜாக பார்த்தோன்னு வச்சுங்க, தேனி மாவட்டத்துக்குள்ள எந்தெந்த நகரங்களில் எந்தெந்த கம்யூனிட்டி ஓட்டர் அதிகமாக பொதுவாக தேனி மாவட்டம்ன்றது முக்குலத்தோரோட அடிப்படையான கொண்ட ஒரு மாவட்டம். காரணம் என்னன்னா 6 லட்சம் பேர் முக்குலத்தோர் வந்து இருக்காங்க. கள்ளர், மகர், மறவர், அகமுடையார்ட்டு. இல்லை அதிகமாக பார்த்தீங்கன்னா கள்ளர் வந்து ஒரு 5.5 லட்சம் ஓட்டுக்கு மேலே இருக்காங்க நம்ம தேனி மாவட்டம் தொகுதிக்குள்ள. இது வந்து இப்போ அடிப்படையில் பார்க்கும்போதுன்னா பெரியகுளத்தில் வந்து அங்கே என்ன யார் மெஜாரிட்டின்னா அங்கே வந்து முக்குலத்தோரும் தலித் சமுதாய மக்களும் மற்றும் முஸ்லீம் மக்கள் வந்து அங்கே அதிகம். அது அப்படி தேனிக்கு வந்தோம்னா தேனியில் வந்து நாயக்கர், முக்குலத்தோர் மற்றும் அதிக மெஜாரிட்டியாக நாடார் சமூகத்தோர் இங்கே இருக்காங்க. அப்படி நம்ம போடியை பார்த்துக்கிட்டோம்னா போடியில் வந்து முக்குலத்தோர் மற்றும் செட்டியார் சமூகத்தோர் அங்கே அதிக மெஜாரிட்டி இருக்காங்க. ஆமாம், சின்னமனூர் பார்த்தோம்னா முக்குலத்தோர் அங்கே மற்றும் பிள்ளைமார் அங்கே அதிக மெஜாரிட்டி. கம்பம் பாளையம் பார்த்தோம்னு சொன்னால் கம்பத்தில் வந்து பாளையத்துலேயும் முஸ்லீம் மக்கள் அதிகம்.
மற்றும் முக்குலத்தோர் கவுண்டர், அங்கே கவுண்டர் பெல்ட் அங்கே அதிகம். அப்படியே நம்ம கூடலூர் நகரத்தை சேர்ந்து பார்த்தோம்னா முக்குலத்தோர் அங்கே அப்படி கவுண்டர். அதுக்கடுத்து நம்ம ஆண்டிப்பட்டி தொகுதியை பார்த்தோம்னா அதிகமாக முக்குலத்தோர் அங்கே அதிகமாக இருக்காங்க. மற்ற இனத்தோர் அனைவரும் கலந்து இருக்காங்க. கடமலை மயிலை ஒன்றியம் போகும்போது என்னன்னா அங்கேயும் வந்து முக்குலத்தோர் மற்றும் வந்து தலித் சமுதாய மக்கள் இவங்க பொதுவாக எல்லா இடத்துலையும் இங்க இருக்காங்க. இப்போ எல்லா தொகுதியிலும் அதிகமாக பேசப்படுற சமூகம் வந்து முக்குலத்தோர் சமுதாயம். அப்போ இந்த வர தேர்தலில் முக்குலத்தோர் சமுதாய மக்கள் ஓட்டை தீர்மானிப்பார்கள் என்பது எந்த மாற்றம். அவங்க தேனி மாவட்டத்தில் சரிபாதி இருக்கிறதுனால அவங்க வந்து ஒரு முக்கியமான தீர்மானம் இருக்காங்க. அவங்களுக்கு அடுத்த இடத்துல வந்து தலித் சமுதாய மக்களும் மற்றும் முஸ்லீம் மக்களும் இருப்பதனால் இந்த மூன்று சமூகம், நாயக்கர் சமுதாயம், இந்த நான்கு சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் அதிக மெஜாரிட்டி. எந்த ஒரு வேட்பாளருக்கு வாக்களிக்கிறார்களோ அவர்கள் தான் வெற்றி பெறுவார் என்பது எந்த மாற்றம் கிடையாது. இது போக இந்த 5 வேட்பாளர்கள் கொள்கையில வந்து ஒவ்வொரு விதத்திலும் மக்களை இருக்கிற மாதிரி ஒவ்வொரு கொள்கையும் ஒவ்வொரு தனிப்பட்ட வச்சிருக்காங்க. தேனி மாவட்டம்ன்றது அதிமுக கோட்டை. எப்பொழுதுமே கடந்த எம்ஜிஆர் அவர்கள் எப்பொழுது வந்து சிஎம் முதலமைச்சர் வந்தார்களோ அப்போ வந்து தற்போது எப்போதுமே தேனி மாவட்டம் அதிமுக ஒரு கோட்டை. இப்போ என்ன சூழ்நிலைன்னா அதிமுக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ரெண்டு பிரிஞ்சிருக்கு. அதனால ஒரு கன்ஃபியூஸான தொகுதியை தேனி மாவட்டம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுல வந்து காங்கிரஸ் தேனியில வந்து எம்பியா இருந்திருக்காரு 10 வருஷம். நாம் தமிழர் வந்து இருக்கிறதோட சென்ற இதோட உறுப்பினர் எண்ணிக்கையிலும் சரி, மக்கள்கிட்ட ஒரு ரீச்சான விஷயங்களும் சரி, சில மாறுபாடு இருக்கலாம். இருந்தாலும் வந்து அவங்க ஏற்றதானே பாக்குறாங்க. இதுல வந்து என்னன்னா ஒரு புதுமையான விஷயம் தான் மக்கள் நீதி மய்யம். மக்கள் நீதி மய்யம் என்னன்னா இது முதல் எலெக்ஷன் அவங்க சந்திக்கிற ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் சந்திக்கிறாங்க. அதனால அவங்க பத்தி ஃபுல் கருத்து சொல்ல முடியல. ஆனா வந்து அவர் திரு கமல்ஹாசன் அவர்களுக்கு ஒரு தனியாக ஒரு வாக்கு வங்கி இருக்கு. ஏன்னா வந்து அவர் சினிமா சார்ந்த கருத்துக்களும் சரி, அவர் சில நல்ல நற்பணிகள் செய்து கொண்டு இருந்திருந்தாங்க ஆரம்ப காலங்களில். இப்போ கட்சியானதுனால அது ஃபுல்லாக நம்ம சொல்ல முடியல. மிச்சம் 4 கட்சியும் கண்முன்னே நாங்கள் பார்த்துருக்கோம். ஏன்னா வந்து தேனியில் வந்து எம்பியா வந்து அதிமுக சேர்ந்தவர்களும் திரு டிடிவி தினகரன் அவர்கள் வந்து இப்போது அம்மா மக்கள் மாநாட்டில் இருக்காங்க, அவங்களும் ஆட்சியில் இருந்திருக்காங்க. காங்கிரஸும் ஆட்சியில் இருந்திருக்காங்க. இங்கே தேனி மாவட்டத்தில் வந்து ஆட்சி வேட்பாளர் இருந்திருக்காங்க, வெற்றி பெற்றிருக்காங்க. அப்படின்னு ஒரு மாதிரி கன்ஃபியூஸாக பார்த்துட்டு இருக்கோம். இங்கே என்ன ஒரு விஷயம்டா, இறங்கி அதாவது வேட்பாளர்கள் தங்கள் தொகுதிக்குள் சென்று மக்கள் பிரச்சனைகளை கையில் எடுத்து அவர்களுக்கு தேவையான வாக்குறுதிகளை கொடுக்கும் போது மட்டும்தான் மக்கள் நம்பி அவர்கள் கண்டிப்பாக வந்து அவங்க மேல ஒரு ஈடுபாடு வரும். இப்போ வந்து என்னன்னு சொன்னா எல்லாமே ஒரு மாதிரி பிஞ்சு கிடக்கு. இப்போ திரு ஸ்டாலின் அவருக்கு ஆதரவாளர் எவ்வளவு இருக்காங்களோ அதே அளவு வந்து அழகிரி ஆதரவாளர்கள் ஒரு 10-30% இருக்காங்க.
திமுக இது ஒரு ப்ராப்ளம். ஏடிஎம்கே என்னன்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், ஏடிஎம்கே இப்படி இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா இதை பிரிக்கப்படாத கட்சியா வந்து காங்கிரஸ் திமுக வந்து இருக்காங்க. இவங்க எல்லாரும் இறங்கி ஃபீல்டு ஒர்க் அதிகமா எந்த கட்சி பாக்குறாங்களோ, சிறப்பான செயல்பாடு எந்த கட்சி இருக்கோ அவங்க வந்து கண்டிப்பா வெற்றி வாகை சூடும் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். நமது தேர்தல் ஆணையத்தின் புள்ளி விவரப்படி 1996 முதல் 2014 வரை சரியாக தமிழகத்தில் 1 கோடி வாக்காளர்கள் எப்போதும் வாக்களிப்பது கிடையாது. மிச்சமெல்லாம் ஓட்டு போடுறாங்க. இப்போ 6 கோடி பேர்னா 5 கோடி பேர் ஓட்டு போடுறாங்க, 4 கோடி பேர்னா 3 கோடி பேர் ஓட்டு போடுவாங்க. எப்பயுமே ஒரு கோடி ஓட்டு போட மாட்டாங்க. தேர்தல் வந்து நம்ம என்னன்னா, தேர்தல் உங்களோட ஜனநாயக கடமை. கண்டிப்பா நீங்க ஓட்டு போடுங்க. 1 கோடி பேர் நல்ல தலைவர் வந்து உங்க ஊர் தலைவர் கண்டிப்பா நீங்க தேர்ந்தெடுக்கலாம். ஓட்டளிப்பது உங்க கடமை. ஒருமுறை புரட்சி ஆரம்பிக்கட்டும். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.